இப்போ எந்த புத்தகம்லாம் முடிச்சாச்சு?
சாமுவேல், நியாயாதிபதியும் முடிச்சாச்சு.
நியாயாதிபதிகள் முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது 1
யோசுவா,
சாமுவேல் 2 சாமுவேல்.
சாமுவேல், 1 சாமுவேல் முழுசா முடிச்சாச்சு. ரைட். அதுக்கு அடுத்ததாக தங்களுக்கு
அப்படியே தேவன் பென்யமீன் கோத்திரத்தானாகிய கீசினுடைய குமாரனான சவுலை 40 வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார்.
40க்கு வருஷத்துக்கு மேலே. ஆனால் வந்து பொதுவாக எழுதும்போது 40 வருஷம்னு ஒட்டு மொத்தமாக சொல்கிறாங்க.
40 வருஷம்
அப்போ சவுலுடைய கதை வருதுங்க. முதலாவது ராஜா, முதலாவது ராஜா.
ராஜா
இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது வரைக்கும் கர்த்தரே அவர்களுக்கு ராஜாவாக இருந்து நடத்தி கொண்டு வந்தார். இப்போ உங்கள் ராஜா கேட்கும் பொழுதே அதனுடைய அடிப்படை என்னென்னா, கர்த்தத்துவத்திற்கு விரோதமாக அவங்க கேட்குறாங்க. சாமுவேல் போய் ஆண்டவர்கிட்ட அழுகிறாரு. என்ன அழுகிறாரு? எல்லாம் ராஜா கேட்குறாங்க, என்னை நிராகரிச்சுட்டாங்க. ஒன்னே இல்லைப்பா, என்னை அனுப்பிட்டாங்க அப்படின்ட்டு, என்னை வழியில அனுப்பிட்டாங்கன்ற.
என்ன ராஜா
அவங்க கேட்கறோட அடிப்படை என்ன தெரியும் பார்த்தீங்களா? மற்ற ஜாதிகளை போல எங்களுக்கு ராஜாக்கள் வேண்டும்.
ஜாதிகளை
நேரடியாக இல்லை, எங்களை நடத்தக்கூடிய ராஜாக்கள் வேணும்னு சொல்ல, மற்ற ஜாதிகளை போல எங்களுக்கு ராஜா. நான் நானே உன்னை நடத்திக்கிட்டு இருந்தேங்க. சரி, ஓகே, அவருடைய இஷ்டப்படி ஆண்டவர் கொடுக்குறாரு. ஒரு ரெண்டு காரியம் இதில் நீங்கள் பார்க்கணும். ஒன்று, அவருடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்திருந்தாலும் அந்த இஷ்டத்தினுடைய காரியத்திற்குள்ளாக தன்னுடைய சித்தத்தையும் ஆண்டவர் கொண்டு வருகிறார். என்ன சித்தம்? இந்த ராஜ பரம்பரையிலேயே யூதா கோத்திரத்திலே ராஜாவாகிய
யூதாவின் ராஜா
தாவீதின் சந்ததியில்
இயேசுவானவர் வர வேண்டும்.
வர வேண்டும்,
அப்போ அவங்க கையை எடுத்து அவங்க கண்ணையை குத்துறது. ஆண்டவர்கிட்ட பிளான் பி எல்லாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட் பிளான். நீ கேட்டியா, சரி கொடுத்த, ஆனால் இதன் மூலமாக என்னுடைய சித்தம் என்ன, அது நிறைவேறும்.
நிறைவேறும்.
சரி, அதுக்கு அடுத்ததாக வாசிப்பாங்க தொடர்ந்து.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார்.
ம் ம் அழகாக அந்த 68வது சங்கீதத்திலிருந்து அந்த வசனத்தை, 68வது சங்கீதம் 20வது வசனத்தில் இதை கொண்டு வராது. அது மேலே 1 சாமுவேல் 13வது அதிகாரம் 14வது வசனம் எடுத்து வாசிப்போம். 1 சாமுவேல் 13வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம்.
இப்போதே உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது.
ம்
கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார்.
ம் ம்
கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கைக்கொள்ளவில்லையே என்று சொன்னான்.
சரி, இப்போ இந்த 1 சாமுவேல் வரைக்கும் வந்துட்டோம். 1 சாமுவேல் 13வது அதிகாரம். இந்த மாதிரியாக, அதாவது என்ன சொல்கிறது, சரித்திரத்தை எடுத்து அவருடைய வாழ்க்கையை, அதாவது அவங்களுக்கு போதிக்கக்கூடியது வந்து சங்கீத புத்தகங்கள் இருக்குது. 68வது சங்கீதம் சொன்னேன், அது போல் 105வது சங்கீதம், 106வது சங்கீதம், இதெல்லாம் அந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள அநேக காரியங்களை அப்படியே சொல்லுவோம். அதே மாதிரி 136வது சங்கீதம், கர்த்தரை துதியுங்கள் அவர் கிருபை என்று உள்ளது, எமோரியரை அழித்தவரை துதியுங்கள் அவர் என்று கிருபை என்றது. அது ஒரு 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 பாடல் போல வரணும். சரித்திரத்தை அவங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தக்கூடிய காட்சியாக இருக்கிறது. சரி, இப்போ ரொம்ப விசேஷமாக 22வது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை. இது ஏன் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு கொட்டேஷன்ஸ் அங்கேருந்து எடுத்து போடுறாரு?
ஏன்னா ஈசாயின் அடிமரத்திலிருந்து துளிர் தோன்றும்.
ஈசாயின் அடிமரத்திலிருந்து
ஒரு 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 ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஏன்னா ஆமாம், கிறிஸ்மஸில் கேரளில் போகும்போது வாசிக்கக்கூடிய வசனம்
தீர்க்கதரிசி ஈசாயின் அடிமரத்தில்
ஏசாயா 11வது அதிகாரம்.
ஏசாயா 11வது அதிகாரத்தில் ஈசாயனுடைய அதிமரத்தை. அப்புறம் பவுலடியார் வந்து அவருடைய சுவிசேஷத்தில் சொல்லும்போது, சாராம்சத்தை சொல்லும் பொழுது எப்பொழுதுமே தாவீதின் வித்து அப்படின்னு கொண்டு வருவார். ரோமர்கள் எழுதிய நிருபத்துக்கு வாங்க. ரோமர்கள் எழுதிய நிருபம் முதலாவது அதிகாரத்துக்கு வாங்க. ரோமர்கள் எழுதிய நிருபம் அவருடைய முதலாவது அதிகாரத்திலே ரொம்ப அழகாக அதை கொண்டு வந்துருவார். 4வது வசனம், 5வது வசனம், 4வது வசனம்
இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் பரிசுத்த வேதாகமங்களில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர்
என்னபடி நல்ல கவனிங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர்
மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்றும் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் நிரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார்.
ரெண்டு லைன்ல நீங்க வாசிக்கணும். அதாவது மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியிலே பிறந்தவர், அதுக்கடுத்தது
பிறந்தவரும்
பரிசுத்த ஆவி
பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன்.
தேவனுடைய சுதனன்
ரெண்டு ஈக்குவலா போடுறார். மாம்சத்தின்படி பிறந்த தாவீதின் மைந்தன், பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய மைந்தன்.
தேவசுதன்.
இது எல்லா இடத்துலையும் அவர் தான். அதாவது தாவீதின் வித்து ஒரு வே, அதை தான் சொல்லிட்டு வர்றார் ரொம்ப தெளிவாக. ஏன்னா யூத கோத்திரத்திலிருந்து தான் ராஜாவாக வரக்கூடிய மேசியா வருவார். அது தாவீதினுடைய சிங்காசனத்திலே அமருவார், விழுந்து போன இஸ்ரவேலர்களை மறுபடியுமாக கொண்டு வருவார் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய விசுவாசம் மட்டுமல்ல, தீர்க்க தரிசனம். இதே தான் இயேசு கிறிஸ்துவில் வந்தது. நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை நிராகரிக்கும் போது சொல்லுவாங்க அவர் கலிலேயன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க எங்கேருந்து வருவார் என்றால் தாவீதின் ஊராகிய பெத்லகேமிலிருந்துலாம் வருவார், இவர் இங்கே நாசரேத்திலேருந்து வந்திருக்கிறாரு. அவங்களுக்கு தெரியாது பிறந்த கதை இல்லையா, அடிப்படையிலன்னு தெரியல. கிறிஸ்துவானவர் அல்லது மேசியாவானவர் தாவீதின் ஊரிலிருந்து வருகிறவர். ரொம்ப தெளிவாக இங்கே கொண்டு வர்றாரு அவர். வாசிப்போம், தொடர்ந்து வாசிப்போம். அதுக்கு அடுத்ததாக
அவனுடைய சன்னதியிலே தேவன் தமது வாக்குத்தத்தத்தின்படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார்.
ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இரட்சகர் வேற யாரும் இல்லை, இந்த கிறிஸ்து, நாசரேத்து ஊரானாகிய இயேசுவே கிறிஸ்து.
கிறிஸ்து.
பவுலடியார் வந்து 9வது அதிகாரத்தில் அவர் ரட்சிக்கப்பட்ட உடனே அவர் ஞானஸ்தானம் பெறுறாரு. எனது 20வது வசனத்தை வாசிங்க.
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே
தாமதமின்றி சில பேர் எல்லாம் சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இப்போ தாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கோம், நாங்கள் இனிமேல் பலப்பட்டு நான் சொல்கிறோம், எங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து என்னது ஊழியத்தை பற்றி அழைப்பு விடுத்த பிறகு தான் நாங்கள் வருவோம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இவருக்கு வந்து ரட்சிப்புலேயே அழைப்பு, ரட்சிப்புலேயே அழைப்பு. ஒரு சீஷனானால் இன்னொரு சீஷனை ஆக்க வேண்டும். ஏன்னா அழைப்பு அங்கேயே இருக்குது. ஊழியத்துக்கான அழைப்புக்கு எனக்கு தனியான வரல. ஊழியத்துக்கான அழைப்பு எப்போ கர்த்தர் உங்களை அழைத்தாரோ அப்படியே ஊழியத்திற்கான அழைப்பு இருக்குது.
எப்ப ரட்சித்தாரோ அப்பவே
எப்போ ரட்சித்தாரோ அப்பவே இருக்குது. ஆமாம், இங்கே சார் தாமதமின்றி என்ன சொல்கிறான்னா, கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான். சவுல் அதுக்கு 22, சவுல் அதிக திடம் கொண்டு இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குலே குடியிருந்த யூதர்களை கலங்க பண்ணினான். எல்லா இடத்துலையும். அதுக்கு அடுத்தது 27வது வசனத்துக்கு வாங்க. 9வது அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இவர் வந்து அப்போஸ்தலர் பர்னபாவோட அப்போஸ்தலரோட சேர பொழுது பர்னபா வந்து இவரை கொண்டு போய் ரெக்கமெண்டேஷன் பண்றாரு.
அப்பொழுது பர்னபா
ரெக்கமெண்டேஷன் பண்றது போது என்ன சொல்றாரு? அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனோட பேசினதையும் தமஸ்குவில் இவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான்.
பிரசங்கித்தது
இயேசுவே கிறிஸ்து என்று சொல்லி. அப்புறம் 29வது கிறிஸ்துவினுடைய கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கரோட பேசி தர்க்கித்தான்.
தைரியமாய் பிரசங்கித்து பேசி
ஆக அவருடைய முக்கியமான சுவிசேஷம் என்ன? ரொம்ப தெளிவாக இதே மாதிரி தான் பேதுருவும் பேசுறாரு. ஆனா இங்கே ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இயேசுவே கிறிஸ்து அல்லது கிறிஸ்து, இந்த கிறிஸ்து நீங்க சொல்லக்கூடியவர் இயேசுவானவர் தான். ரெண்டையும் கொண்டு வர்றாரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் ஒத்து கொண்டு வர முடியாது. ஏன்னா மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன்
சபிக்கப்படும்.
சபிக்கப்பட்டான்.
கலாத்தியர்ல. அப்போ மரத்திலே தூக்கப்பட்ட இயேசு அவர் கிறிஸ்துவாக இருக்க முடியாது. ஏனென்றால் கிறிஸ்துவானவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர், மேசியா ஆசீர்வதிக்கப்பட்டவர் எப்படி மரத்தில் தொங்க முடியும்?
மேசியா.
அதான் அவங்களுடைய பெரிய கேள்வி. இன்னும் அதே கேள்வியா இருக்குது, எப்படி அவர் மரிக்க முடியும் என்று சொல்கிறார். சரி, அடுத்ததாக என்ன சொல்றார்?
வெளிப்படுவதற்கு முன்னே மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான்.
சரி, இப்போ ஏன் யோவான் இங்கே கொண்டு வர்றாரு? இந்த யோவானுடைய காரியம் எல்லா இடத்துலையும் வருது. பேதுரு சொல்லும்போது 10வது அதிகாரத்தில் வந்து 34 யோவான் ஸ்நானுடைய காலம் முதல் அப்படிங்கிறார்.
10வது யோவான் ஸ்நானம் காலம் முதல்னு சொல்வார்.
நீங்கள் எந்த சுவிசேஷத்தை எடுத்துங்க, 4 சுவிசேஷம் எடுத்துங்க, 4 சுவிசேஷ புத்தகங்கள், அந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இந்த 4 புத்தகங்களையும் ஆரம்பிக்கும் போது அந்த ஆரம்ப நிகழ்ச்சிகளில் யோவானுடைய கதை நிச்சயமாக இருக்கும்.
லூக்கா, யோவான்.
யோவானுடைய நிகழ்ச்சி, யோவான் தன்னுடைய ஓட்டத்தை முடித்த பின்பு இயேசுவானவர் ஆரம்பிக்கிறார்.
நீங்கள் இன்னொரு ஒரு பகுதி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாவது அதிகாரத்துக்கு வாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாவது அதிகாரம். இதில் 12ல் 1 குறைஞ்சிருச்சு. இப்போ 12வது ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு யோக்கியதை என்னவென்றால், அதற்கு சரியான யார் அப்படின்னா, நீங்கள் வந்து 21வது வசனத்தை வாசிங்க. யோவான் ஞானஸ்தானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு
ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு கர்த்தராகிய இயேசுவானவர் நம்மிடத்திலிருந்து உயர எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்களிலெல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றான்.
நாள் வரைக்கும் குவாலிஃபிகேஷன் என்ன?
யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த நாள்ல இருந்து
யோவான் ஸ்நானகன் கொடுத்ததுலேருந்தது உயிர் தெழுந்த நாள் வரைக்கும் அவர் நடந்ததை எல்லாவற்றையும் பார்த்தது எங்களோடு இருக்க வேண்டும். அப்போ அப்போஸ்தலனுடைய அடிப்படையான தகுதி என்ன? யோவான் ஸ்நானகனுடைய அந்த நிகழ்ச்சியிலிருந்து உயிர் தெழுந்த அந்த நிகழ்ச்சி வரைக்கும் அவங்க இருக்க வேண்டும். ஆக இங்கே அவர் கொண்டு வரும்போது யோவான் ஸ்நானகனுடைய காரியத்தை கொண்டு வரக்கூடிய அடிப்படை என்ன? இவர் முன்னோடியாக இருக்கிறார். எலியா வந்தாயிட்டு என்று சொல்ல அவர் ஓட்டத்தை சரி பண்ணுகிறார். அதாவது மேசியா வருவதற்கான பாதைகளை சரி பண்ணக்கூடியவர்.
பாதையை செவ்வைப்படுத்துகிறார்.
ஆக சுவிசேஷத்தில் அடிப்படையாக இது இருக்கிறது மேசியாவுடைய காரியம். அதுக்கு அடுத்ததாக
யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? நான் அவர் அல்ல. இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார். அவருடைய பாதரட்சையை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான்.
சரி, இப்போ எல்லாம் முடிஞ்சு, எங்கே முடிஞ்சு? பழைய ஏற்பாடு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டார் அவர். பழைய ஏற்பாட்டு முடிச்சு புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டார். வேற இங்கே இந்த பகுதியில் என்ன சொல்கிறோம்? அவருடைய மரணத்தை குறித்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. 27வது வசனத்தில் தீர்க்கதரிசன வாக்கியங்களை எல்லாம் அவர்கள் அறியாமல் இருந்தும் அவர்கள் நிறைவேற்றினார்கள். அவர்கள் அறியாமல் இருந்தும் நிறைவேற்றினார்கள். மரணத்திற்கு ஏதுவானது ஒன்றும் அவரிடத்துல காணப்படாது இருந்தும் அவரை கொலை செய்யும்படி பிலாத்துவை வேண்டிக் கொண்டார்கள். எல்லா சுவிசேஷங்களிலும் கிட்டத்தட்ட 15 முதல் 20% சுவிசேஷ புத்தகங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் உயிர்த்தெழுதலை குறித்து கூறுகிறது. 15 முதல், அதாவது மொத்த இதில் வந்து மொத்த இதில் 15 முதல் 20% அதுக்காக டெடிகேட் பண்ணி எழுதுறாங்க. அவ்வளவு, அதாவது 5ல் ஒரு பங்கு கடைசியில் உள்ள ஒரு வாரத்துக்கு அல்லது ஒரு வாரத்துக்கு தான் 5ல் ஒரு பங்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஆக என்ன நடந்ததுன்னு இங்கே சொல்றாரு. அதுக்கடுத்த அவரை குறித்து வாசிங்க, 29 வாசிப்போம்.
அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள்.
30.
தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்.
அடுத்தது
தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார். அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறார்கள்.
இப்போ ரொம்ப தெளிவாக மறுபடியும் அந்த நம்ம 10வது அதிகாரத்தில் பார்த்தது மாதிரி இருக்குல்ல. இயேசுவானவர் வருவார், அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி தெரிந்தார், அவர் பிசாசினுடைய பிடியிலே அகப்பட்டவர்களை விடுதலை ஆக்கினார், பிணியாளிகளை சுகப்படுத்தினார். ஆனால் அவரை மரத்திலே கொலை செய்தார்கள், அதற்கு நாங்கள் சாட்சிகள். தேவனோ அவரை 3ஆம் நாள் உயிரோடு எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள்.
இந்த அவ்வளவுதான் இங்க இருக்காங்க ரெண்டு பேர். இவரை வந்து முன்னாடி அவர் என்ன பேதுருவானவர் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது இவருக்கு வந்து சுவிசேஷம் அந்த அளவுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் ரெண்டு பேருமே ஒரே சுவிசேஷத்தை சொல்லுகிறார்கள். பவுலடியார் சொல்லும்போது சொன்னார், நான் யாரிடத்துலையும் போய் சுவிசேஷத்தை படிக்கல, எனக்கு வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. போய் எல்லாட்டையும் போய் பார்த்துருந்தாலும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறதுங்கிறார். அதே சுவிசேஷம். சுவிசேஷம் ஒரு நாளும் மாறாது. சுவிசேஷத்தை மாற்றி அமைக்க முடியாது. இந்த பகுதியில் பின்னாடி உள்ள பகுதியில் என்ன சொல்றாரு, கலீலியாவுக்கு போன அவர்களுக்கு தரிசனமானார் அப்படின்னு சொல்றாரு. இந்த இன்னொரு 32, நீர் என்னுடைய குமாரன்
நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம்.
எழுதியிருக்கிறபடி 33 சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். சொல்லும் போதே சொல்றார், நாங்கள் சும்மா அறிவிக்கலாம், உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம்ங்கிறார். இந்த பகுதியில் முழுவதும் என்ன பார்க்கிறோம் என்றால், எப்படி வேத சத்தியமானது, அதாவது தீர்க்க தரிசனமானது இயேசு கிறிஸ்துவிலே நிறைவேறுகிறது. அருமையானவர்களே, சுவிசேஷம் ஏதோ திடீரென்று நடந்து முடிந்த ஒரு விபத்து அல்ல. அது தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல். அதாவது இந்த பழைய ஏற்பாட்டில் கொண்டு அவர் பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுள்ளம் பற்றின தேவன் இயேசு கிறிஸ்துவிலே முழுவதுமாக தம்மை வெளிப்படுத்துகிறார். ஆக இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே மரித்தது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. கர்த்தர் இப்படி அவர் மரிக்க வேண்டும் என்று கொண்டு சொல்லி சித்தம் வைத்து அந்த மரணத்தின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பை கொடுப்பது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய திட்டம். தொடர்ந்து நாம் இதை பார்ப்போம்.